பீகாரில் ராகுல் காந்தி அவர்களின் யாத்திரை அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளையும் குசுப்பி இருக்கிறது அகில இந்திய அளவில் பெரும் தாக்கத்தை அது ஏற்படுத்தி வருகிறது பாஜக மற்றும் அதன் துணைநிலை அமைப்புகள் சங்கப் பரிவாரங்கள் தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி எப்படி திருடுகிறார்கள் திருடி ஆட்சி அதிகாரத்திற்கு வருகிறார்கள் என்பதை என்பதைப்படுத்துதல் ஒரு பயணமாக இது அந்த தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் பங்கேற்று மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பிலே ஆதரவை தெரிவித்திருப்பது புதிய நம்பிக்கையை உருவாக்கியிருக்கிறது ராகுல் அவர்கள் முன்னெடுத்திருக்கிற இந்த அற போராட்டத்திற்கு அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் நல்க வேண்டும் என்று விடுதலை வேண்டுகோள் குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் திட்டமிட்டு நம் மீது திணிக்கப்பட்ட ஒரு தேர்தல் முடிவதற்கு முன்னதாகவே தங்கர் அவர்களை அச்சுறுத்தி பதவி விலக வைத்திருக்கிறார்கள் குடியரசு துணைத் தலைவருக்கே இந்த நிலை பாஜக அரசின் என்பது வெட்கக்கேடாகும் மேலும் அவரை வீட்டு காவலில் சிறை வைத்திருக்கிறார்கள் வெளி உலகத்தோடு அவரால் தொடர்பு கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது இது ஜனநாயகத்தை கேலிக்கு தாக்குவதாக அமைந்திருக்கிறது அரசமைப்பு சட்டத்தை ஒரு பொருட்டாக அவர்கள் மதிக்கவில்லை என்பதை மேலும் இது உறுதிப்படுத்துகிறது இப்படிப்பட்டவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டை சார்ந்த திரு ஸ்ரீ பி ராதாகிருஷ்ணன் அவர்களை குடியரசு துணைத் தலைவருக்கான வேட்பாளராக அறிவித்திருக்கிறார்கள் என்றால் திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களின் கருத்து சுதந்திரம் செயல் சுதந்திரம் எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கும் என்பது கேள்விக்குறியாக உள்ளது அவரும் ஆர் எஸ் எஸ் அச்சுறுத்தலுக்கு ஆட்படக்கூடியவராகத்தான் இருக்க முடியும் இத்தகைய சூழலில் தான் மனித உரிமை ஆர்வலராகவும் அரசமைப்பு சட்டத்தின் விழுமையங்களை பாதுகாக்கக்கூடிய போராளியாகவும் விளங்குகிற உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதி ஓய்வு பெற்ற நீதிபதி திரு சுதர்ஷன் ரெட்டி அவர்களை இந்தியா கூட்டணி வேட்பாளராக முன்மொழிந்திருக்கிறது மக்கள் அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதனை வழிமொழிய வேண்டும் அவருக்கு வாக்களிக்க வேண்டும் அவரை குடியரசு துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மக்களவை மற்றும் மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறோம் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பின் வாயிலாகவும் மீண்டும் அந்த வேண்டுகோளை முன்வைக்கிறோம் இதில் தமிழர் தமிழர் அல்லாதார் என்கிற அரசியல் தேவையற்றது அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய வலிமை பெற்றவர் யார் சுதந்திரமாக செயல்படக்கூடியவர் யார் என்ற அடிப்படையில் தான் அணுக வேண்டும் என்ற வேண்டுகோளை விடுதலை கட்சி ஆர்எஸ்எஸ் பாசறையில் வளர்ந்தவர் அப்படி கருத்துக்கொள்வதற்கு ஒன்றும் இல்லை அதிமுக பெரியார் பாசறையில் வளர்ந்த ஒரு அரசியல் இயக்கம் எம்ஜிஆர் ஜெயலலிதா போன்ற தலைவர்கள் ஆர் எஸ் எஸ் பிஜேபி போன்ற சக்திகள் இங்கே வளர்வதற்கு இடம் தரவில்லை என்ற கருத்து வலுவாக இங்கே உண்டு ஆனால் அவர்களை பின்பற்றக்கூடிய இன்றைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள் உள்ளிட்ட சங்க அமைப்புகளுக்கு ரத்தன கம்பளம் விதித்து வரவேற்பு கொடுப்பது அதிர்ச்சி அளிக்கிறது அந்த துணிச்சலில் தான் அதிமுகவை ஆர் எஸ் எஸ் வழிநடத்தினால் என்ன தவறு என்று கேள்வி எழுப்பக்கூடிய நிலையும் உருவாகியிருக்கிறது இது அதிமுகவின் நிலை எவ்வளவு பரிதாபகரமாக இருக்கிறது என்பதை உணர்த்தக்கூடியதாக இருக்கிறது விஜய் அவர்களுக்கும் அதே போல வேண்டுகோளை விடுத்திருக்கிறார்கள் என்றால் விஜய் அவர்களின் பேச்சிலும் செயலிலும் அந்த சாயல் இருப்பதாக அவர்கள் நம்புகின்றனர் என்றுதான் இதிலே உணர வேண்டிய உண்மையாக இருக்கிறது அவர் எச்சரிக்கையாக இருப்பார் என்று நான் நம்புகிறேன் ஆர் எஸ் எஸ் இங்கே வளருவதற்கு அதிமுகவோ அல்லது இதர கட்சிகளோ வாய்ப்பளிக்குமேயானால் அது தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்கிற மிகப்பெரிய புலோகமாக அமைந்துவிடும் என்பதையும் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் என்ற முறையிலே விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியின் சார்பை சுட்டிக்காட்ட விரும்புகிறோம்

ஒரு சர்வே தேவைங்கிற அடிப்படையில் மாநில அரசு எடுக்கலாம் அதை நாங்களும் வர நமக்கு நமக்கு ஒரு டேட்டா வேணும் அதுக்காக எடுக்கலாம் ஆனால் அது வந்து அபிஷியலா யூனியன் கவர்மெண்ட்டு ஏற்றுக்கொண்டார் அதற்கு வாய்ப்பு இல்லை எனவே இந்திய ஒன்றிய அரசாங்கம் தான் மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் அது சாதிவாரி அடிப்படையில் நிகழ வேண்டும் இதுதான் சரியான கோரிக்கை ஆனால் திமுக அரசு மீது எப்போதும்

உடல்நாளர் சொன்னதை நன்றி பதில் சொல்றோம் அப்படி சொல்லலன்னா எல்முருகன் அப்படி சொல்லல திருமாவளமா அப்படி சொல்லிருக்காரு எங்களுக்கு அதிமுக மேல ஒரு மரியாதை உண்டு அதிமுகவை ஒரு திராவிட இயக்கம் அல்லது சமூக நீதி இயக்கம் பெரியார் இயக்கம் இயக்கம் என்று நம்புகிறோம் அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இந்த கருத்துக்களை முன்வைக்கிறோம் இல்லைன்னா இதை பத்தி சொல்ல கிடையாது இப்ப பாஜகோட எவ்வளவு கட்சியோட தொடர்பு வச்சிருக்காங்க உறவு வச்சிருக்கிறாங்க அவளை பத்தி தான் நாங்க சொல்றோமா எத்தனைய தலைவர்கள் பாஜகவோட நட்பு வச்சிருக்காங்க அவளை பத்தி நாங்க சொல்றாங்க அதிமுகவை இன்னும் நாங்க வந்து ஒரு திராவிட இயக்கம்னு நம்புறதுனால இந்த கருத்து சொல்றோம் அவ்வளவுதான் இல்ல இது திராவிட இயக்கம் தான் கிடையாது நீங்க தப்பா புரிஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படிலாம் பேசாதீங்க திரும்ப அவ்வளவு அப்படின்னு சொன்னாங்கன்னா அடுத்த நொடியிலிருந்து இருந்து அதை நான் பேச மாட்டேன்

பார்வையோடு பொருந்த வேண்டும் நிலைப்பாடுகளோடு உடன்பட வேண்டும் என்று பார்க்கிறோம் அந்த வகையில் எங்களுக்கு ஆட்சியின் மீதும் சரி கட்சியின் மீதும் சரி சில விமர்சனங்கள் உண்டு அதைத் தோல்வியோடு நாங்கள் அவ்வப்போது சுட்டிக்காட்டுகிறோம் அதையெல்லாம் தாண்டி தமிழையும் தமிழ் மக்களையும் தமிழ் மண்ணையும் பாதுகாக்க வேண்டிய ஒரு யுத்த களத்தில் திமுகவோடு இணைந்து நாங்கள் பயணிக்க வேண்டியது ஒரு வரலாற்று தேவையாக நாங்கள் உணர்கிறோம் அதற்கான சக்தி திமுகவுக்கும் திமுகவோடு இருக்கிற மத சார்பில் கூட்டணி கட்சிகளுக்கும் உள்ள அந்த நம்பிக்கை விடுதலை சிறுத்தை விடுத்து அந்த அடிப்படையில் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் நாங்கள் பார்க்கிறோம் மதிப்பீடு செய்கிறோம் தோழமை கட்சிகளையும் அப்படித்தான் நாங்கள் அனுப்புகிறோம் எனவே திமுகவின் பங்களிப்பும் சரி திமுக அரசின் பங்களிப்பும் சரி விடுதலைச் சிறுத்தைகள் கட்சி கட்சியின் நிலைப்பாடுகளுக்கு ஒத்து போவதாக இயைந்து போவதாக உள்ளது குறிப்பாக சாதியை பெறுவதும் பேசக்கூடியவர்கள் மத வெறுப்பு அரசியலை விதைக்கக்கூடியவர்கள் இந்த விடாமல் தடுப்பதற்கு திமுக தலைமையிலான மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணியோடு இணைந்தும் நாங்கள் அடிப்படையில் ஆட்சியை வரை திமுக தேமுதிகிறது கூட்டணி ஆட்சி அமைந்தாதான் நிறைக்குறைகள் தெரியும் அப்படின்ற மாதிரி கூட்டணி ஆட்சிங்கிற உரையாடலை தொடங்கி வைத்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இரண்டாயிரத்தி பதினைந்து பதினாறு என்ற அதற்கு முன்பு யாரும் பேசியிருக்கலாம் ஆனால் இதை ஒரு பொதுவெளியிலே பேசக்கூடிய பொருளாக மாற்றியதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு முக்கியமான பங்கு அதை நடைமுறை சாத்தியப்பவர்களோடு இணைத்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது வெறும் முழக்கங்களாக மட்டுமே அதை முன்வைக்க முடியாது திமுக அல்லது அதிமுக இந்த இரண்டு கட்சிகளின் தலைமையில்தான் இங்கே கூட்டணி அமைக்கின்றன கட்சிகளுக்குமே நம்மை போன்ற கட்சிகளின் ஆதரவும் தேவைப்படுகிறது அந்த வகையிலே அவர்கள் அதிகாரத்தை கூட்டணி கட்சிகளோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நாம் ஜனநாயக பூர்வமாக அந்த கோரிக்கையை முன்வைக்கிறோம் ஆனால் அரசியலில் தாங்கள் எப்போது பலவீனம் அப்போதுதான் அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ள முன் இன்றைய சூழலில் அப்படி திமுகவோ அதிமுகவோ அதிகாரத்தை பகிர்ந்தளிக்கக்கூடிய வகையில் மக்களின் ஆதரவை இழந்து நிற்கவில்லை என்ற உண்மையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் அந்த சூழலை உருவாக்கக்கூடிய ஒரு செயல் திட்டம் எதிர்கட்சிகளிடையே இல்லை ஒருவருக்கொருவர் உடன்படுகிற கட்சிகளை கூட தலைவர்களை கூட காழ்ப்புணர்வின் அடிப்படையிலே விமர்சிக்கக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்களே தவிர தொலைநோக்கு பார்வையோடு கூட்டணி ஆட்சியை எதிர்காலத்தில் உருவாக்க வேண்டும் அதற்கு யார் யார் நமக்கு தோழமை சக்திகளாக இருப்பார்கள் என்பதையெல்லாம் கணக்கிலே கொண்டு காய்களை நகர்த்தாமல் தனிப்பட்ட முறையிலே வெறுப்பு வெறுப்பை வர்மமாக கட்டிக் கொண்டிருக்கிறார்கள் ஆகவேதான் நான் இப்போது அந்த சூழல் கணியவில்லை என்பதை சொல்லி வருகிறேன் கூட்டணி ஆட்சி என்பது டெல்லியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல உருவானது அப்போது எல்லா எதிர்கட்சிகளும் ஒன்று சேர்ந்து அந்த குறைந்தபட்ச ஒப்பந்தத்தின் அடிப்படையில்தான் களம் கண்டார்கள் அதுபோல தமிழகத்தில் எதிர்கட்சிகள் திமுக அதிமுக இரண்டு கட்சிகளும் இரண்டாம் அல்லது இந்த இரண்டு கட்சிகளில் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அவர்களுக்கு ஒரு நெருக்கடியை உருவாக்க வேண்டும் என்று கருதக்கூடியவர்கள் ஒற்றுமையாக இருக்கும் ஒன்றுபட்டு செயல்படுவதற்கும் தயாராக இல்லை தனித்தனியே உதிரிகளாக இருந்து கருத்துக்களை சொல்லக்கூடியவர்களாக வெறும் விமர்சனம் வைக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்களே தவிர அதை தொலைநோக்கு பார்வையோடு அணுகக்கூடிய அணுகுமுறை இல்லை மின்னம்பலம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை